தேசிய திருக்கோயில்கள் கூட்டமைப்பு கோவை மாவட்டம் சார்பாக இல்லந்தோறும் திருவாசகம் முற்றோதல் நிகழ்ச்சி திரு பழனிசாமி திருமதி பார்வதி தம்பதியரின் இல்லத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் மாநில பொதுச் செயலாளர் தவத்திரு சிவனந்தி சுவாமிகள் ஆசி உரையுடன் பெருங்கோட்ட தலைவர் புலவர் முருகன், மாவட்ட தலைவர் ஆ. ராஜ்குமார் அவர்களின் தலைமையில் இறை அன்பர்கள் கூட்டமைப்பின் நிர்வாகிகள் ஒருங்கிணைப்புடன் திருவாசகம் முற்றோதல் நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது.
ஏசா நிற்பர் என்னை உனக்கு அடியேன் என்று பிறரெல்லாம் பேசா நிற்பர் யாந்தானும் பேணா நிற்பேன் நின்னருளே.
சூழ்ந்திருக்கும் திருவோலக்கம் சேவிக்க ஈசா பொன்னம்பலத்தாடும் எந்தாய் இனிதான் இறங்காயே.
இறங்கும் நமக்கு அம்பல கூத்தன் என்றென்றே மாந்திருப்பேனை அரும் கற்பனை கற்பே தாண்டாய் ஆழ்வாரினி மாடாவேனோ.
நிகழ்ச்சியின் முடிவில் பழனிசாமி பார்வதி தம்பதியினர் அனைவரையும் உபசரித்தனர். மாவட்ட செயலாளர் சுப்புலட்சுமி அனைவரையும் ஒருங்கிணைத்து நிகழ்ச்சி ஏற்பாட்டினை செய்திருந்தார்.
கடவுளே போற்றி என்னை கண்டு கொண்டு அருள் போற்றி விடவுளே உருகி என்னை ஆண்டிட வேண்டும் போற்றி. சங்கரா போற்றி மற்றோர் சரணிலேன் போற்றி கோல பொங்கரால்.